Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி வெள்ளி, சிறப்பான வெள்ளி, அற்புதமான வெள்ளி. ஆம் தங்கமே, வெகு நேரமாக ஒரு நல்ல செய்தி தர நானும் வரலட்சுமியும் உன் வீடு தேடியே வந்து விட்டோம். எப்படி அற்புதமான நாளாக உதித்துள்ளது என்று பார். அழைப்பாயா எங்களை? கால் கடுக்குது தங்கமே, அநேக நேரமாக நிற்பதால் வந்து பெற்றுக்கொள். நாங்கள் தரும் நல்ல செய்தியை உன் செவியில் கேட்டுக்கொள். மகிழ்வாய், மனம் மகிழ்வாய். எங்கள் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளோம் தங்கமே. எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் நாங்கள் கைவிடுவோமா? எங்களை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டோம். உன்னை தடுக்க 1000 கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க எங்கள் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க நாங்கள் நிச்சயமாக வருவோம். தக்க தருணத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்போம், வந்து கொண்டே இருப்போம். நம்பிக்கையோடு நகர பழகிவிடு. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். இப்போது நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படக்கூடாது. உனக்காக நாங்கள் இருக்கிறோம். உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாத. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளேன். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நாங்கள் இருக்கிறோமே, அது போதாதா? நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன் என்று கேட்கிறாய். உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள் நிச்சயமாக, ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். நீயும் அதுபோல்தான். சொல்வது புரிகிறதா? உனது வாழ்க்கையில் அனைத்தும் எங்களுடைய தீர்மானித்தபடிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றம் இல்லை. நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது என்று புரிய போகிறது. செல்வங்களை, உன் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும்.
நாங்களே நிறைவேற்றி வைப்போம். உள்ளது எதுவோ அது நாங்கள் கொடுத்தது என்ற மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனிமேல் நாங்கள் கொடுக்கப் போகிறோம் என்று நம்பு. எங்களுடைய ஆசையுடன் இனி வரும் விடியல் முழுவதும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். நிராகரிப்புகளை மட்டும் கண்டு நெஞ்சம் உடையக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நாங்கள் உன்னை தூக்கி விடுகிறோம் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது, நடந்து விடாது, நடக்கவும் விடமாட்டோம். நாங்கள் மட்டுமே உனக்குள் இருக்கிறோம் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் எங்களோடு கலந்து வரும். உன்னைப் போல இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. நல்ல செய்தி என்ன கொண்டு வந்தோம் என்று பார்க்கிறாயா? இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வரப்போகிறார்கள். நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும், கடன் சுமைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது. இன்றைய நாள் உனக்கு நல்ல நாள். அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவது தவிர நன்மை கிடைக்காது. பொறுமையாக இருந்தாய் உன் சுகத்தை பெறப்போகிறாய். சுமையை என் மீது இறக்கி வைத்து விட்டாய், அதுவே சரியானது தங்கமே. அளவுக்கு அதிகமாக யோசிக்காதே. அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறது கூட கெடுதல் தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோய்வாய்ப்பட்டுவிடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. நான் பலமுறை சொல்லிவிட்டேன். நடந்ததையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம், வேண்டவே வேண்டாம், குமரிக் கொண்டிருக்கிறாய். எப்பெல்லாம் எங்களுடைய உதவி தேவைப்படுகிறதோ எங்களை மனதில் நினைச்சிக்கோ, நாங்கள் பார்த்து கொள்கிறோம். நிச்சயமாக எங்களுடைய ஆசையோடு உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. எங்களுடைய ஆசை இருந்தால் வெற்றி அடைந்து விடலாம். எல்லா பக்கமும் உனக்கு தடைகளும் இன்னல்களும் வராமல் காத்துக்கொள்வோம். உன் சுய நம்பிக்கை அதிகரிக்க எங்களை மனதார நினைத்துக்கொள். எங்கள் கருணையால் நிச்சயம் வெற்றி அடைவாய். யாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த பதிவை பாக்கியம் கிடைக்கும் பாக்கியம் உனக்கு மட்டும்தான். எங்கள் கருணையால் நிச்சயம் வெற்றி அடையப் போகிறாய். எதையும் சமாளிக்க திறன் உன்னிடம் உள்ளது. உன்னால் முடியும். மனிதன் வசம் எதுவுமே இல்லை. எங்களை சரணடைந்து விட்டாய் தானே. உனக்கு சோதனை காலமாக இருந்தாலும் வெற்றி அடைவாய், முழு வெற்றி அடைவாய். எங்கள் அறிவுரைக்கேற்ப நடந்து கொள். எங்களை நல்ல வாக்கு, வெற்றி, புகழ் அனைத்தும் உங்களை வந்து அடையப் போகிறது. தேவையில்லாமல் வருந்தக்கூடாது. உன்னுடைய காத்திருப்பு எப்போதும் வீண் போகாது. நீ எங்களிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. பல நாட்களின் கஷ்டங்கள் உனக்கு பனிபோல் விலகப் போகிறது. இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களோடு நீ நலமோடு இருப்பாய். உன் குடும்பத்தோடு நலமோடு இருப்பாய்.
எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் ஒரு சில நாளில் உன்னை விட்டு கடந்துவிடும். நினைத்தது நிறைவேறும். தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் நாங்கள் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் கூடவே இருக்கிறோமே. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உனக்கென்று எழுதியதுதான் நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. இன்று முதல் துன்பங்கள் அனைத்தும் முடிவு பெற்று விட்டது. உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்கக்கூடாது. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதைவிட பெரிய மகிழ்ச்சி வரப்போகுது என்று மட்டும் நினைச்சுக்கோ. உன் இல்லம் தேடி வருகிறேன். இனி உனக்கு வசந்த காலம் மட்டும் தான். அமைதியாக இரு. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. உன்னுடன் இருப்பவர்கள் உன்னை தனித்து விடும்போது உறைந்து போய்விடாதே. காலம் வரும் வரை காத்திரு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வைப்போம். நாளைய பொழுது உனக்காக மட்டும்தான். உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் முன்னே வாழ்ந்து காட்டணும். கூனி குறுகக்கூடாது. உனக்குள் திறமைகள் நிறைய இருக்கிறது. அதை நீ கண்டிப்பாக வெளிக்காட்டணும். தலை நிமிர்ந்து நிற்கணும். அகங்காரம் ஆணவம் உடையவர்கள் உன் முன்னே நிற்கிறார்கள். அவர்களை தூக்கி எறிந்துவிடு. துச்சமாக நினைத்துவிடு. அவர்களால் அடுத்து எழுந்திருக்கவே முடியாது நீ துச்சமாக நினைத்த வேளையில். வெகு நாள் கஷ்டங்கள் பனிபோல் விலகப் போகிறது. தடைகள் அனைத்தும் விலகப் போகிறது. நீ நல்லதை மட்டும் நினை. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதே. எல்லாம் அவரவர் கர்ம வினைப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், உன்னை வளர்ந்து விடுவார்களா, உன்னை வளர விட்டு விடுவார்களா, எங்கே சென்றார்கள் என்று யோசிக்காமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் மட்டும் கவனி. நாங்கள் அனைத்தையும் பார்த்து கொள்கிறோம். இந்த நாள் இனிய நாள். ஆடி வெள்ளி, அற்புதமான வெள்ளி. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.